வணக்கம் நண்பர்களே, விண்டர்லேண்டில் எட்டி பலூன் பறந்துக்கிட்டு இருக்குது. அதில் இறங்க முயற்சி பண்ணி எப்படியோ இறங்கியாச்சு. இறங்கிட்டு பார்த்தா அங்கே கேக் இருக்குது. லூட் அடிக்கலான்னு போனால் எனிமி வந்தான், அவனை அடித்து டவுன் வச்சாச்சு. அடுத்து ஒருத்தன் வந்தான், அவனே அடித்து டவுன் வச்சாச்சு. மேலே ஐஸ் மவுண்டனில் லூட் இருக்கும், அதை நம்ம எடுத்துக்கலாம். ரைட் சைடு உள்ளே வந்தோம்னா மான் இருக்கும், அதில் லூட் எடுக்கலான்னு வந்தால் எனிமி உட்காந்து லூட் எடுத்துக்கிட்டு இருந்தான். அவனையும் அடி அடின்னு அடித்து டவுன் வச்சாச்சு. அங்கேருந்து அப்படியே வெளியே சப்போர்ட்டில் வந்தால் அவன் ஸ்குவாடு இருக்குது. அப்படியே நான் ஓரியனை போட்டு அப்படியே கீழே குதிச்சேன். ஹெல்த் குறையுன்னு பார்த்தா ஆனால் ஹெல்த் குறையல. இதில் ஒரு ட்ரிக் இருக்குது ப்ரோ. டீம்மேட்ஸ் எல்லாரும் டவுன் ஆகிட்டாங்க, நான் மட்டும்தான் இருந்தேன் உயிரோட. இதில் காயின் இருக்குது அப்படின்ட்டு சர்வ் பண்ணிகிட்டே போனால் காயினை பிடிச்சோடனே பிங்க் கலர் ஹார்ட் வந்துடுச்சு. டீம்மேட்ஸை ரிவைவ் பண்ணலான்னு கிளம்பி எனிமி ஃபாலோ பண்ணிட்டே வந்து என்னை கில் பண்ணிடுவான். மேட்ச் முடிஞ்சுன்னு நினச்சா ரிவைவ் ஆகி வந்துட்டு இருக்கேன். டீம்மேட்ஸ் எல்லாத்துக்கும் ஒரே சாக்கு. மறுபடியும் பலூனில் எல்லாம் சிக்னல் நோக்கி போய் சர்ஃப் போர்டில் சர்ஃப் பண்ணி கரெக்டு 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 கரெக்டுன்னு மேலே போயிட்டா. இப்படியும் மேலே போகலாம், இல்லை படி வழியாகவும் இப்படியும் மேலே போகலாம். ப்ளே பண்ண ஃபன்னாக ஜாலியாக இருக்குது. ஓகே.